ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பாலாடை மேனி பனிவாடை காற்றில் நீராட வந்தோமடி.
குளிரில் நடுங்கும் பற்கள். மனிதர்கள் வெப்பநிலை இரத்தத்தை கொண்டுள்ள உயிரினம் என்பதால் பூமியின் தட்பவெப்பம் எதுவாக இருந்தாலும் அவர்களது உடலில் 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை பராமரிக்கப்படுகின்றது. இவ்வாறு உடல் முழுவதும் எந்த நேரமும் ஒரே மாதிரியான வெப்ப நிலையை ஒழுங்குபடுத்தும் கட்டுப்பாட்டு கேந்திரமாக மூளையின் செரிபரம் பகுதியில் அமைந்துள்ள ஹைப்போதலமஸ் மையம் செயல்படுகின்றது. குளிர், பனி, மழை, வெயில், பகல், இரவு, உழைப்பு, உறக்கம் போன்ற தருணங்களில் நமது உடலின் வெப்பத்தை நமது மூளை ஒழுங்குபடுத்தும் அதே நேரத்தில் வெயிலை தவிர்த்தல், நிழலை தேடுதல், தளர்வான ஆடைகள் அணிதல், கம்பளி ஆடைகள், மின்விசிறி, ஏசி என பழக்க வழக்கங்களையும் மாற்றுவதற்கு தூண்டுகின்றது. கடுமையான உடல் உழைப்பில் வியர்வையும், குளிரில் நடுங்குவதும், குத்திட்டு அமர்வதும், மயிர்கால்கள் குத்திடுவதும் உடலின் வெப்பநிலை சமன்பாட்டிற்காக ஏற்படுகின்றது. நாம் கடுங்குளிரில் மெலிதான உடையுடன் வெளியே வரும்பொழுது குளிரின் தாக்கம் உடல் முழுவதும் பரவி உடலின் இயல்பான வெப்பநிலையை குறைக்க முயல்கின்றது. இது உடனடியாக மூளையால் உணரப்பட்டு உடலின் தோள்களின் மீது இருக்கும் ரோமத்தினை கவசம் போல் மூடுவதற்கு முயற்சி நடக்கின்றது. ஆனால் மனிதனின் ரோமங்கள் உடலை கம்பளி போல் மூடும் அளவிற்கு போதுமானதாக இல்லாததால் அவை குத்திட்டு நின்று விடுகின்றன. அதே நேரத்தில் உடலின் உள் வெப்பத்தை பெருக்குவதற்காக தோல் சுருங்குவதோடு உடல் இயக்கத்திற்காக நோரோபைன்பிரின், என்பைன்பிரின் ஆகிய இரண்டு திரவங்கள் இரத்தத்தில் கலக்கப்பட்டு உடல் நடுக்கம் மற்றும் பற்கள் தாளமிடுதல் ஆகிய உடல் இயக்கங்களின் மூலம் உடல் மற்றும் முகத்தின் அசைவு மூலம் உடலின் உட்புறத்தில் சூடேற்றப்பட்டு இயல்பான உடலின் வெப்பநிலை காக்கப்படுகின்றது. தீயில் குளிர்காய்தல், கம்பளியை போர்த்தி கொள்ளுதல் போன்ற புறச் செயல்பாடுகளிலும் இது சரி செய்யப்படுகின்றது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.